கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்க நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையான ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவே இருக்கும். இது ஒரு ஒரு டிஃப்ரெண்டான வார்த்தை. அநேகர் உங்களுடைய காயங்கள் அடிக்காயங்கள் இருக்கு. மனிதனுடைய நிந்தனையான பேச்சு, சகோதரர்களுடைய பேச்சு, கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் காயப்பட்டிருப்பீங்க. சிலர் உண்மையாட்டே வியாதியில காயப்பட்டிருப்பீங்க, நொறுக்கப்பட்டிருப்பீங்க. ஆண்டவர் என்னை சொல்றார், அடிக்காயத்தை நான் சுகமாக்குவேன். ஆபிரகாம் பாத்தீங்கன்னா அபிமெலேக்கு தேசத்துல பஞ்சத்துல போறான். அவன் மனைவிக்கு மேல அவன் கண்ணு போயிட்டுன்னு கர்த்தர் ஒரு பெரிய தண்டனை வைத்தார். கர்ப்பத்தெல்லாம் அடைச்சிட்டார். அப்புறம் போய் ஆபிரகாம் ஜெபித்தான். ஆபிரகாமின் நிமித்தமா தான் அந்த ஆபிரகாமுக்குள்ள ஒரு அடி காயம் இருந்தது. அதனால தான் சொல்றாரு, நீ வேண்டிக் கொள்ளு. ஆபிரகாம் வேண்டிக் கொண்டதின் பேரில் அவனுடைய ஜெபத்தை கேட்டு அந்த கர்ப்பத்தை எல்லாம் திறந்தாராம். அப்போ உங்க ஜெபத்துக்கு எவ்வளவு வல்லமை. நீ கவலையப்படாதுங்க. காயப்பட்டீங்களா? மனதுல சொல்ல முடியாத கவலை, யார்கிட்ட சொல்ல முடியும்? நான் கட்டி வைத்த என் மகளுடைய காரியத்துல, மரு மகனுடைய காரியத்துல, மருமகனால மருமகளால குடும்பத்துல பிரச்சனை. நீங்க கவலையப்படாதவங்க, உங்க காயம் மாற்றப்படுகிறது. சங்கீதம் நூத்தி ஏழு இருபதுல சொல்ல அறுபத்தொன்பது வசனத்தை அனுப்பி அவளை குணமாக்கி. அப்போ உங்க கேன்சரோ புற்றுநோயோ அல்லது டயாலிசிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, கிட்னி அல்லது எந்த நோயா இருந்தாலும் கர்த்தர் சுகப்படுத்துகிறார். வருடங்களாக, நாட்களாக, மாதங்களாக நீங்க சஞ்சலத்தை அனுப்பி அனுபவித்து இருக்கலாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்து உங்களை சுகப்படுத்துகிறார். எங்கள் நல்ல தகப்பனே, அப்படி எங்களை ஆசீர்வதித்து மிகுந்த சுகத்தை கொடுத்து பலத்தை கொடுத்து தீர்க்காயுசு கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.